இப்போ கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களில் இந்த எஸ்டி எஸ்டி வழக்குகளை விசாரிப்பதற்கு சிறப்பு கோர்ட்டே இருக்குது.
இருக்கு.
அவன் வந்து உடனே விசாரித்து இது வந்து இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன்னா அதை தீர்த்தணும்னு அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க.
ஜாதிய இடஒதுக்கீடு வேண்டான்னு சொல்லுங்க.
இல்லைங்க, இதை நீங்கள் நீங்கள் கொண்டாடவும் இல்லை, நீங்கள் போராடவும் இல்லை, இதை எடுப்பதற்கான உங்களுக்கு கொஞ்சம் அருகதையும் இல்லை.
நாங்க கொண்டாடவும் இல்லை, போராடவும் இல்லை. இங்க பாருங்க, எங்க கட்சியில் காங்கிரஸ்ல இருக்கு, எங்க கட்சியில் இருக்கு. நீங்க பிறக்கிறதுக்கு முன்ன நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கு.
அதிமுகவில் இருக்கா? அதிமுகவில் இருக்கா?
அதிமுக இல்லை.
அப்புறம்
அதிமுக இல்லைன்னா எங்க பிள்ளை தானே அது, எங்களுக்கு பின்னாடி வந்தது.
வாங்கி அதி அதிமுகலேருந்து வாங்கி குடிங்க.
ஆ
இல்லை எந்தெந்த கட்சியில் இருக்குதுன்னு சொல்கிறீங்களோ வாங்கி கொடுங்க, குடிக்கிட்டோம்.
ம்
இந்த தனிச்சட்டத்தை தான் வந்து சட்டமன்றத்தில் ஏற்றும் போது சிறப்பு தனிச்சட்டம் எதுவுமே தேவையில்லை, நாங்கள் வந்து எஸ்சி எஸ்டி இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டமே போதும், இதுக்கு வந்து காவலர்கள் எல்லாருமே துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஏன் தனிச்சட்டம் கொண்டு வரதுல அவ்வளவு என்ன பிரச்சனை?
ஏன் நடவடிக்கை எடுக்கல?
வேங்க வயலில் பிடிங்கிட்டாங்கல்ல, ரெண்டு வருஷம் ஆக போகுது.
யார் சொன்னா? யார் சொன்னா? வேங்க வயலில் நீங்களா போய் பேண்டுக்குவீங்க, நீங்களா போய் கதை கட்டு.
முதல்ல இவரை இவரை
ஒரே சாதியினர் தான் அதை பண்ணதா?
ஆமாம்.
தாங்க பிடிச்சி உள்ளே போடணும்.
ஆ
நீங்க ஒரு கொடையை வச்சுக்கிறீங்க, சாதி கொடைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொடையை விரிக்கிறீங்க, நான் பெருமையா, நான் வந்து ஆண்ட பரம்பரை, நான் வந்து இந்த பரம்பரை, இதுல இருந்து வந்தேன்.
அது இன்னொருத்தர் இடிக்கக்கூடாதுன்ற, அது இடிக்கும் போது தான் பிரச்சனை.
ஆஹ் இப்போ அதே கீழே இருக்கிறவர்கள் என்ன கொடையை விரிப்பாங்க? இதே மனித மலத்தை அள்ளக்கூடிய இதே சமூகத்தில் மனிதன் மலத்தை மனிதன் தான் சுமக்கிறான்.
தமிழ்ங்கிறது ஒரு அப்பா வீட்டு சொத்தா என்னமோ அவர் பேசுகிறாருன்னு நீ கேட்குற.
ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா சொத்தா?
ஆ உங்கள் அப்பா வீட்டு சொத்துனா நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளியில் கொண்டு வராதீங்க.
ஆமாம், எங்கள் அப்பா சொத்தா? ஆமாம், எங்கள் அப்பா வீட்டு சொத்து. இந்த நாடே எங்கள் எங்கள் அப்பா வீட்டு சொத்து தான்.
ஆ நாடு எங்கள் நாடு, உங்கள் நாடு இல்லை, எங்கள் நாடு.
ஆ
Accord Voice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் திமுகவினுடைய முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா வணக்கம். சமூக நீதி கட்சி இங்க வந்து சாதிக்கு எதிரான கட்சி என்று திமுகவின் வந்து ஒரு நம்பகத்தன்மையை வைத்து தான் இந்த மண்ணில் வந்து நீங்க ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிங்க. இருந்தாலும் அண்மையிலிருந்து இந்த சிவகாசியில் நடந்த ஒரு படுகொலை, அது சாதிய படுகொலைன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சட்டமன்றத்தில் இந்த சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக வந்து சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு நிறைய எதிர்கொள்கள் வந்துகிட்டே இருந்தாலும் சிறப்பு தனிச்சட்டம் தேவையில்லை அப்படின்ற ஒரு முரண்பாட்டிலே வந்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த சாதிய படுகொலை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கையை முன்னெடுக்கிறது திமுக?
ஏற்கனவே தான் அன்டச்சபிலிட்டி சட்டு இது இருக்குது, சட்டம் இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாமல் வாயில் பேசும்போதே வந்து அவனை அரெஸ்ட் பண்ண கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அரெஸ்ட் பண்ணலாம்.
ம். ம்.
அவங்கள வந்து ஜாதியை சொல்லி திட்டணுங்கிற அவசியமே இல்லை.
ம்.
அவங்களோட வாயில் சண்டை போட்டாலே இப்போ அரெஸ்ட் பண்ணிடலாம்.
ம்.
சரி, அதெல்லாம் எடுத்துடலாமா இப்போ?
அந்த அளவுக்கு சட்டங்கள் இருக்குது.
ம்.
அப்படி சட்டங்கள் இருக்கும்போது இன்னொரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த சட்டமே எல்லாமே வகை செய்யுது, கைது பண்ணுறதுக்கு வகை செய்து அது எல்லாமே இருக்குது.
ம். ம்.
இல்லைன்னா தானே நம்ம புது சட்டத்துக்கு போ.
அதாவது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சொல்றீங்க.
ஆமாம், அது ஐயோ கடுமையான சட்டம் அது.
ம். ம்.
ஆறு மாதத்துக்கு பெயிலே கிடையாது.
இப்போ இப்போ எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் தனி கோர்ட்டு வச்சுருக்காங்க.
ம். ம்.
ஏன் சாதாரண கோர்ட்லேயே அந்த கேஸை நடத்திட்டு போயிடலாமே, எதுக்கு அவங்களுக்கு தனி கோர்ட்டு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
ம்.
அப்போது சாதாரண கோர்ட்டில் போனோம்னா இது வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் ஒரு கேஸ் நீடிக்கும்.
ம்.
அப்போ சிறப்பு நீதிமன்றத்தில் போனோம்னா உடனடியாக விசாரித்து அதுக்கு ஒரு தீர்வை நோக்கி போகும்.
தீர்வு காண முடியும்.
அப்போ அதை அதை விசாரிப்பது மட்டும்தான் அந்த கோர்ட்டோட வேலையில் முக்கிய பங்காக இருக்கும்.
ம்.
அப்படின்றதுக்காக தான் சிறப்பு சட்டம் வேணும், சிறப்பு நீதிமன்றங்கள் வேணும். ஈவன் இப்போ கர்நாடகா, கேரளா போன்ற ஊ மாநிலங்களில் இந்த எஸ்டி எஸ்டி வழக்குகளை விசாரிப்பதற்கு சிறப்பு கோர்ட்டே இருக்குது.
இருக்கு.
அவன் வந்து உடனடியாக விசாரித்து இது வந்து இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன்னா அதை தீர்த்தணும்னு அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க. சரி, உங்களுக்கு ஒரு நான்கு மூன்று வருடங்கள் இருக்கும். மூன்று வருடங்களுக்கு முன்னால் கர்நாடகாவில் எண்பத்தோரு கோடி ரூபான்னு நினைக்கிறேன், எண்பத்தொம்பது தொண்ணூற்றி ஒம்பது கோடி ரூபாய் சம்திங், அதாவது நியரிங் நைன்ட்டி க்ரோஸ் ஒதுக்கி எங்கெங்கெல்லாம் வந்து கர்நாடகாவில் இந்த சுடுகாட்டு பாதை பிரச்சனை இருக்கோ ஒட்டு மொத்தமாக கர்நாடகாவில் போடுறா ரோடன்னா ரோடை போட்டு அது பொது வழியாக்கி அதில் எல்லாரும் போகலாம், இந்த எஸ்சி பணத்தை எடுத்து போகக்கூடாது, அதுக்கு போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டாங்க.
ம்.
சி இன் தமிழ்நாட்டில் இன்னைய வரைக்கும் எப்போல்லாம் இந்த பல சில இடங்களில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வருதோ அப்போ மட்டும் ரெவன்யூ போவோம். போயிட்டு இந்த தடவை கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, வெளியிலலாம் வந்துடுச்சு அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி சிலப்போ அந்த சடலத்தை அந்த வழியாக கொண்டு போவாங்க. இல்லை சிலப்போ போலீஸே தூக்கின்னு ஓடும். எப்பா நீங்கள் வராதிங்க, நீங்கள் வந்தால் தான் சண்டை வரும், நாங்களாம் எடுத்துன்னு ஓடுறேன் அப்படின்னு போவோம். வந்து வழி இல்லாமல் ஆற்றை கடந்து போவான், ரயில்வே ட்ராக் மேலே போவான், சுமந்துக்கினே போவான், கைனி காட்டுக்குள்ளே போவான். இப்படியான சம்பவங்கள்லாம் இங்கே நடக்குதுல்ல. இப்போ கர்நாடகா அரசு வந்து நாங்கள் வந்து பெரியார் பாதையில் வர அரசுன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கா? ஆனால் அங்கே அதற்கான தீர்வை நோக்கி போகிறாங்கல்ல.
ம்.
அப்போது உண்மையாக அந்த தீர்வை நோக்கி போகணுன்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்குது. Because அவங்க சாதி பார்க்கறது இல்லை. அதாவது இந்த காங்கிரஸ் முன்கவனம் இவங்க சாதி பார்க்குறவங்க தானே.
அதாவது அந்த எண்ணம் வந்து இங்க இருக்கிற அரசுக்கு இல்லைன்றீங்க. ம்.
இப்போ நீங்கள் திமுகவில் இவ்வளோ இவ்வளோலாம் பேசுகிறாருல, திமுகவில் ஆதிதிராவிட நலக்குழுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து எஸ்சிக்கு மட்டும் அதில் போஸ்டிங் போடுறது என்னத்துக்கு?
ம்.
நீ தான் சாதி ஒழிக்கிற கட்சி தானே. அப்போ இதை கலந்து போட்டால் தானே ஒரு இணக்கம் வரும்.
ம்.
அப்போ எஸ்சிக்கெல்லாம் போஸ்டிங் போடுறதுக்கு ஒரு பக்கம் ஒரு பிரிவை வச்சுட்டு நீங்களாம் ஒரு பிரிவில் இருப்பீங்க. கேட்டால் நாங்கள் சாதி ஒழிப்பு மண்ணுன்னுவீங்க, சாதி ஒழிப்பு கட்சின்னுவீங்க.
அப்போ ஏன் இடஒதுக்கீடு வேண்டாமா?
இல்ல, சாதி உரிமைன்றது வேற.
இருக்கண்ணு, இடஒதுக்கீடு வேண்டாமா ஐயா?
ம்.
இடஒதுக்கீடு நீங்கள் இல்லை, உங்கள் கருணாநிதி இல்லை, உங்கள் அண்ணா இல்லை, உங்கள் ஸ்டாலின் இல்லை, உங்கள் உதயநிதி இல்லை, உங்கள் இன்பநிதி இல்லை.
ஆ ஆ ஆ ஏங்க இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? வேலை வாய்ப்புக்கு வந்து அந்த ஜாதிய அடிப்படையில் தானே ஒதுக்க முடியுது.
சரி,
அப்போ இது உங்களுக்கு அந்த ஜாதிய இட ஒதுக்கீடு வேண்டான்னு சொல்லுங்க.
இல்லைங்க, இதை நீங்கள் நீங்கள் கொண்டாடவும் இல்லை, நீங்கள் போராடவும் இல்லை, இதை எடுப்பதற்கான உங்களுக்கு கொஞ்சம் அருகதையும் இல்லை, இதை பேசுவதற்கு திமுகவுக்கு அருகதை இல்லை.
நாங்கள் கொண்டாடவும் இல்லை, போராடவும் இல்லை. இங்கே பாருங்க,
இது வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கிறது. ஆ
கான்ஸ்டியூஷனில் இருக்கிறது தான் நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க வேணான்னு.
ஆ நான் கேட்கறது,
ம்.
ஆ
நாங்களாம் ஒன்று ஒன்றுமான கட்சின்னு சொல்கிறவங்க எஸ்சிக்குன்னு எதுங்க தனியாக ஒரு பிரிவு வச்சு கட்சியிலேயே போஸ்டிங் போடுறீங்கன்னு கேட்குறேன்.
ஆ
இல்ல, அதாவது வந்து சாதிய உரிமைன்றது வேற தானே.
என்னங்க இப்போ ஏங்க
நான் கீழே இருக்கேன் அப்பனா வந்து எந்த ஒரு உரிமை கூட இல்லைன்னா எனக்கு வராது தானே.
இல்லை,
அப்ப வேற ஒரு பதவியில போடலான்றீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், கன்சிராம் சொல்லுவார், உனக்கு சொந்த வீடு பிஎஸ்பி
ம்.
ஐயா தாழலை.
இருக்கு, இன்னொருத்த வீட்டுக்குள்ளே போய் ஏன்டா மாட்டு தொழுவத்தில் இருக்கிறேன்னு. அப்போது திமுகங்கிற ஒரு வீடு இருக்குது சார், புரிஞ்சுங்க, அதில் ஒரு மாட்டுத் தொழுவம் இருக்குது. மாட்டுத் தொழுவத்தில் எஸ்சிக்கு போஸ்டிங்கு, திமுக வீட்டுக்குள்ளே ஐயா மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் போஸ்டிங்கு. இதே ஒரு டிஸ்கிரிமினேஷன் தானே?
ம், ம்.
அதை தான் கேட்குறோம். அதை தான் கன்சிராம் சொல்லுவார், தமிழகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் திராவிட கட்சிகள் பூட் லிக்கர்ஸு, இவன் காலை கழுவி குடிப்பவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவார். அதை நான் சொல்ல வரேன். அப்போ நீங்கள் கட்சிக்குள்ளேயே
அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவு இருக்குல்லப்பா கட்சியில், அது இருக்கக்கூடாதுன்னு பேசுகிறாரு.
ம்.
ஏன் இருக்குது?
ஏன் உங்கள் பாரதிய ஜனதால இல்லையா?
இப்போ பாரதி தான் சொல்லுதா, நாங்கள் சாதி ஒழிக்கு வந்தால் எங்களுக்கு பெரியார் தான் நொட்டினார்னு சொல்லுதா?
இந்தாங்க எல்லாம் நீங்கள் தானேங்க.
ஆ, உங்ககிட்ட ஏன் இருக்குன்னா அங்கே இல்லையா, இங்கே இல்லையா?
நீங்கள் எங்க பாருங்க, நீங்கள் எங்கள் கட்சியில் காங்கிரஸில் இருக்குது, எங்கள் கட்சியில் இருக்குது.
காங்கிரஸில் கொடுத்தா இருக்கு,
நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னே நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருக்குது.
அதிமுகவில் இருக்கா? அதிமுகவில் இருக்கா?
அதிமுகவில் இல்லை.
அப்புறம்
அதிமுகவில் இல்லைன்னா எங்கள் பிள்ளை தானே அது, எங்களுக்கு பின்னாடி வந்தது.
வாங்கி அதி அதிமுகலேருந்து வாங்கி குடிங்க.
ஆ
ம் இல்லை எந்தெந்த கட்சியில் இருக்குதுன்னு சொல்கிறீங்களோ வாங்கி கொடுங்க, குடிக்கிட்டோம்.
ம்
அதாவது வந்து அப்போ எஸ்சி எஸ்டிக்கு ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற அந்த இடஒதுக்கீடுன்றது இருக்கக்கூடாதா? இந்த ஒரு இடஒதுக்கீடுக்காக ம்.
சார் இது எப்படி சார் இடஒதுக்கீடாகும்?
இல்ல கட்சிக்குள்ள ஏற்கனவே சமூகத்திலேயே ஒரு இல்ல சமூகத்துக்குள்ளேயே வந்து ஒரு அங்கீகாரம் இல்ல.
இது எப்படி? அப்போ உங்கள உங்களோட நோக்கம் என்னன்னா, ஒரு ஒன்றிய செயலாளராக ஒரு மாவட்ட செயலாளராக ஒரு எஸ்சியை போட்டால், ஆமாம் போட்டால் எவனும் வந்துட மாட்டான்.
ம். ம். வந்துடக்கூடாதுன்ற எண்ணத்தக்கதான் இதை வச்சிருக்காங்கன்றீங்களா?
இப்போ எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் சொல்ல சொல்லுங்க, எத்தனை பேர் எஸ்சி இருக்கிறான்னு நொட்டுறீங்களா? இடஒதுக்கீடை பற்றி பேசுகிறீங்களா? பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு சார். ஆ, இப்போ உங்கள் கட்சியில் மாவட்ட செயலாளர் எத்தனை பேர் நீங்கள் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கள்?
ம், ம்.
பெண்களுக்கு எத்தனை பேர் கொடுத்தீங்க சொல்லுங்கள்? என்னமோ நீட்டுறீங்க.
ம், ம்.
அப்போ எதுவும் அடிப்படையாக உங்கள்கிட்ட இல்லை, நீங்களே ஜாதி பார்க்குற ஆள் தான்.
ம், ம்.
இப்போ துரைமுருகன் பையன் போய் ஒரு பேட்டி கொடுத்தா தெரியுமா, நான் வந்து இன்டர்வியூ போனேன். ஏன் துரைமுருகன் பையன் அவருக்கு தெரியும்ல, தெரியாமல் உட்காந்து அது கூட தெரியாது நம்ம முதல்வருக்கு இல்லை.
ம், ம்.
ஐயோப்பா அவருக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, அவர் உட்கார சொன்னால் உட்காருவார், நிற்க சொன்னால் நிற்பார் அப்படின்னு ஒன்றா சொல்லிவிடுங்க.
ம்.
அப்போ நான் போன உடனே நீ என்னால்னு கேட்டார், நான் சொன்னேன். அப்படியா அப்படின்னாரு.
ம்.
இது என்னது இது?
திமுகவில் வந்து எப்போதும் நாங்கள் வந்து சாதியை பார்ப்பதில்லை, எல்லா சமூகத்துக்குமான மக்கள் தான் நாங்கள், எல்லா மக்களுக்கும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு கட்சின்னு வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு தனிச்சட்டம் வேண்டும் என்பதற்கு ஒரு படிநிலையை வந்து வைக்கிறாங்க. இந்த எஸ் இந்த எஸ்சி எஸ்டி சட்டம் வந்து சில கொலைகளில் வந்து பதிய முடியாது. எந்தெந்த மாதிரினா, திருமணம் செய்து கொண்ட ஆண் பெண் இருவரும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர்கள் எனில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ கொல்லப்பட்டால் எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து செல்லப்படாது. ஆண் பெண் இருவரும் பட்டியல் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ற நிலையில் ஆணவ கொலை நடந்தால் இந்த ஒரு எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து செயல்படாது. இணையரில் ஒருவர் பிற்பட்ட சாதியாக இருந்து சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளும் போதும் இந்த இணையரில் பட்டியல் சாதியினராகவோ பழங்குடியினராகவோ இல்லாத ஒருவர் கொலை செய்யப்பட்டால் இந்த ஆணவ கொலை எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழ் வராது. வெறும் கொலையாக மட்டும்தான் பதியப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தஞ்சாவூர்ல ஒரு கொலை நடக்குது. அந்த ஒரு மகன் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர், அந்த திருமணம் செய்து கொண்டவர் வந்து அந்த ஒரு ஆண்மகன் பட்டியலினத்தை சார்ந்தவர், அந்த பெண் வந்து பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவங்க. அந்த பொண்ணை அடிச்சு வந்து தூக்குல தொங்க விடுறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுக ஆளுகிற இதே ஒரு தமிழ்நாட்டில் அந்த வழக்கு வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல பதியப்படலை, வெறும் சாதாரண கொலை வழக்காக தான் பதியப்படுது. இது எவிடன்ஸ் கதிர் அவர்கள் வந்து ஒரு பதிவு போடுறாரு. எனவே இதெல்லாம் எப்படி வந்து நீங்க வந்து சொல்ல முடியும் எல்லா மக்களுக்குமான கட்சின்னு? நீங்க
அந்த அம்மா என்ன ஜாதி?
அந்த பையன் சார், அதில்
பிற்படுத்தப்பட்ட சாதினே சொல்றேன்.
பிற்படுத்தப்பட்ட ஜாதி அந்த
ம்
அந்த பையன்
அம்மா, எஸ்சி எஸ்டி இல்லை அந்த அம்மா.
ம்
அந்த பையன் எத்தனை நாள் கொடுத்து தெரியுமா? எத்தனை நாள் கழிச்சு தெரியுமா அவனோட கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகுச்சு?
ம் ம்
கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாள். கொலை செய்த அன்னைக்கே அவனுக்கு தெரியும்.
ம்
அப்போது அவனால், ஒரு படித்தவனால், ஒரு டிப்ளமோ படித்தவனால் தன்னோட கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுறதுக்கு கூட இந்த ஊரில் முடியல.
முடியல. ம்
அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க இவங்க?
கண்ணு
அந்த வழக்கு ஐபிசி முன்னூத்தி ரெண்டா தான் பதியப்படுது. இதை நீங்க அப்ப நீங்க எப்படி இதை பிரிச்சு பாப்பீங்க?
ஆமையா இரியா
ஊரே சேர்ந்து சாதி அடிப்படையில அவனுக்கு கீழே இருக்கான் தான் கொல்லப்படுது.
இங்க பாரு பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ம்
அந்த பொண்ணு வந்து பிற்படுத்தப்பட்ட பொண்ணு, மாப்பிள்ளை வந்து எஸ்சி எஸ்டியை சேர்ந்த பையன்.
ம் ம் ம்
அந்த பையன் கொல்லப்பட்டிருந்தா தான் அது வந்து ஆணவ கொலையில் சேர்க்கப்படும்.
ம்
இந்த பொண்ணு வந்து பேக்வேர்டு பொண்ணாக இருக்கும்போது அதை எப்படி ஆணவ கொலையில்?
அடுத்த கொலை அதுதான் சொல்றேன். இந்த ஒரு கொலைகள் நடந்துகிட்டு இருக்குல்ல, அப்போது இதுவும் சாதிய படுகொலைன்னு ஏத்துக்கிறீங்களா?
எது இது சாதிய படுகொலை இல்லை.
இது சாதிய படுகொலை இல்லையா? எப்படிங்க இது?
வேற எப்படி அப்போ பொண்ணு வீட்டில்
அது எப்படின்னா
இது எப்படிப்பட்ட கொலை அப்போ?
இல்லை, அப்போ பொண்ணு வீட்டில் எப்படின்னா நினச்சி கொண்டு இருப்பாங்க?
ஏன் என்ன நினச்சி கொண்டாங்கன்னா அவன்கிட்ட போய் கேளுங்க.
ஆ இல்லை, உங்களுக்கு தெரியும்ல.
எனக்கு நானாக போய் பக்கத்தில் இருந்து ச பார்த்து கொல்றான்னு அருவாளை தூக்கி தீட்டி கொடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஏய், ஒரு ஒரு கீ ஒரு ஒரு கீழ் சாதின்னு சொல்லப்படுகிற ஒரு சாதியிலேருந்து, ஒரு எஸ்சி சாதியிலேருந்து நீ வந்து
கண்ணே, நேற்று சிவகாசியில், நேற்று விருதுநகர் மாவட்டத்தில் முந்தா நாள் ஒரு கணவன் மனைவி வெட்டி கொன்று விட்டாங்க.
இதுக்கு வாங்க
அதார அந்த அந்த ஆளை வெட்டி கொன்று விட்டாங்க. கடைசியில் என்னடா அப்படின்னா அவனும் ஒரே ஜாதி, இந்த பொண்ணும் ஒரே ஜாதி.
ம்
சார், அதுவும் ஆணவ கொலை கீழே வரணும் சார். இந்த சட்டம் இருந்தால் அதுவும் அந்த ஆணவ கொலை கீழே தான் வந்திருக்கும்.
ம் இந்த ஒரு தனிச்சட்டத்தை ஏற்ற சொல்லிதான்
ஏங்க, ஒரே ஜாதிக்காரன் வெட்டிக்கிட்டான்னா அது எப்படி ஆணவ கொலையாகும்?
ஆமாங்க, அது ஆணவம் தானே.
அடுத்த ஜாதிக்காரனா தாங்க வரும்.
ஆ என்னோட கௌரவத்தை பாதிக்கிற அளவுக்கு இந்த மாப்பிள்ளை சரியில்லை, இவன் வந்து வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு கொல்றது தானே அது. அதுவும் தானே இதில் வரும்.
சரி, இப்போ உங்களுக்கு
இப்போ தூத்துக்குடியில் ஒரு பொண்ணு, அவன் வந்து ஏதோ டிப்ளமோ செய்தோ கம்பெனியில் வேலை செஞ்சால் சனி ஞாயிறில் போய் இந்த கறிக்கடையில் கறி வெட்டுவான் பொழுது, கோழி கறி கடையில். ஏன் வசதி என்ன உன் வசதி என்ன அப்படின்னு பொண்ணு தரப்புலேருந்து ஆளை வச்சு சொந்த சமூகத்தில் ஒரே பிரிவு, ஒரே சாதி, ஒரே பிரிவில், ஒரே கிளையில் கொன்னான். அதுக்கு பேர் என்ன? அந்த ஆணவம் தானே. நான் எவ்வளோ வசதியாக இருக்கிறேன், இந்த நான் எவ்வளோ வசதி கம்மியாக இருக்கிறவன் கூலி வேலைக்கு போகிறவன், என் பொண்ணையை போய் கல்யாணம் பண்ணுறதா அந்த ஆணவம் தானே.
ம்.
அப்போது இந்த சட்டம் இருந்தால் இது எல்லாம் அதில் போய் சேர்ந்துடும்ல.
இந்த தனிச்சட்டத்தை தான் வந்து சட்டமன்றத்தில் ஏற்றும் போது சிறப்பு தனிச்சட்டம் எதுவுமே தேவையில்லை, நாங்க வந்து எஸ்சி எஸ்டி இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டமே போதும், இதுக்கு வந்து காவலர்கள் எல்லாருமே துரிதமா நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஏன் தனிச்சட்டம் கொண்டு வரதுல அவ்வளவு என்ன பிரச்சனை?
ஏன் நடவடிக்கை எடுக்கலை?
வேங்க வயலில் பிடுங்கிட்டாங்கல்ல, ரெண்டு வருஷம் ஆக போகுது.
யார் சொன்னா? யார் சொன்னா? வேங்க வயலில் நீங்களா போய் பேண்டுக்குவீங்க, நீங்களா போய் கதை கட்டுவீங்க.
முதல்ல இவரை இவரை
ஒரே சாதியினர் தான் அதை பண்ணதா?
ஆமாம்.
தாங்க பிடிச்சி உள்ளே போடணும்.
ஆ, என்ன மாதிரி சொல்கிறானா சும்மா.
என்ன மாதிரி சொல்கிறாரு பாருங்க, அவங்களா போய் போட்டு அவங்களா போய் பிரச்சனை பண்ணுறாங்க.
ஆமாம், காக்கா காக்கா தூக்கி கொண்டு போட்டதுக்கெல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருப்பீங்க.
ஏங்க
அந்த ஆ ஆ
காக்கா எடுத்து போய் எங்கள் டேங்கில் தான் போடுது, பக்கத்தில் இருக்கிற டேங்கெல்லாம் போடல.
ஏங்க ஒரு டேங்க் ரொம்பறதுக்கு எத்தனை காக்காங்க போகும்?
ஆ
ஆஹ் ஓராயிரம் ஓராயிரம் காக்கா சேர்ந்தா கூட அவ்வளவு போக முடியாது.
என்னம்மா அண்ணா அறிவாலயத்தில் இவங்க தான் காக்காவை அம்ச மாதிரி பேசுகிறாங்க.
சும்மா ஏப்பா, அங்கே என்ன டேங்க் ஃபுல்லாக இருந்துச்சா, நிறைஞ்சு போய் கிடந்துச்சா? இந்த கதையெல்லாம் இங்கே பாரு, இந்த இந்த ஈயோட்டுற கதையெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க.
அதாவது ஒரு
சும்மா என்னவோ போகிற போக்கில் ஏதோ ஒரு காக்காயோ ஏன் காத்தடிச்சோ தூக்கி கொண்டு உள்ளே போட்டுருச்சுன்னா இதை வந்து பெரிய
இல்ல, இது இது அபத்தமா இல்லையா? ஆராய போறாங்க காவலர், அது மனித மலம் தான் உறுதியாகுது. காக்காவுடைய கழிவுக்கும் மனித கழிவுக்குமே கூட வித்தியாசம் தெரியலையா?
காக்கா கழிவு இல்லைப்பா, காக்கா தூக்கிட்டு மனித கழிவை காக்கா தூக்கிட்டு போச்சு, காஞ்ச கழிவை அதை தண்ணிக்குள்ளே போட்டுருச்சு.
ஆஹ்
சரி
இதை இதை யாரு பார்த்து கொண்டிருந்தது?
யார் பார்த்தா?
இல்லை இல்லை இப்போ என்ன பண்ணலாம்?
யாரும் பார்க்கல.
சரி ஒன்று பண்ணுங்க அப்பா, ஒரு ஏழு எட்டு காக்கா மேலே எஃப்ஐஆரை போட்டு கோர்ட்டில் கொண்டாந்து ஏற்றி ஆ ஏற்றி ப்ளூ கிளாஸில் கொடுத்து தண்டனை கொடுக்க முடியாது.
காக்கா மேலே தான் இப்போ எஃப்ஐஆர் போடணும். இல்லை இல்லை, அதான் இப்போ காக்கா மேலே தான் போடணும்.
ஆ
இன்னொரு பக்கம் இந்த சாதிய படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கிற இதே சமயத்தில் உயர் சாதி பெருமை, சாதிய பெருமை, குடிப்பெருமை பேசுறதுனால தான் இது மாதிரியான விளைவுகள் வருது அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சிக்க தொடங்கி இருக்காங்க. இந்த ஒரு கட்சி இந்த சாதிய பெருமைகளை பேசுவதனால தான் இந்த சமூகத்துல இன்னுமே இருக்குன்னு இந்த ஒரு கேள்வியை உங்ககிட்ட முன்வைக்க விரும்புறேன்.
அதாவதுங்க சாதிய பெருமை பேசுறதுங்கிறதுங்க, இப்போ எங்கள் தாத்தா அப்படி இருந்தார், எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா அப்படி இருந்தார் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லைங்க.
அவருக்கு கீழே ஒருத்தர் இருந்தாருன்றது தானே பிரச்சனை.
எங்கள் தாத்தா அப்படி இருந்தார், நாங்கள் அப்படி இருந்தோம், இவன் தாத்தா கேவலமாக இருந்தான், இவன் பாரு இன்னைக்கு நம்மளுக்கு ஈக்குவலாக நிற்கிறான் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து அந்த
ம். இல்ல, நீங்க பெருமை பேசும்போது எப்படி தூக்கி பேசுவீங்க? எந்த நிலையில பெருமை பேசுவீங்க? ஒருத்தனை விட ஒருத்தன் உயர்ந்தான் என்பது தானே பெருமை, ஏத்துக்கிறீங்களா?
இல்லை நான் உயர்ந்தவன் சொல்லுங்க. இப்போ சார் சார் ஏன் சார் என்கிட்ட கொடை இருக்குது சார், ஏன் கொடை சார் அது நான் விரிக்கிறேன் சார்.
அப்ப நான் உயர்ந்தவனா கீழே ஒருத்தன் தாழ்ந்தவனா இருக்கன்னு தானே அர்த்தமாகுது. ம். ம்.
அந்த கொடையோட கம்பி அவர் மேலே குத்தும் போது ஏன் கொடை அது, ஏன் சுதந்திரம் நான் சொல்ல முடியுமா?
ம்.
என்னோட சுதந்திரம் இன்னொருத்தரை பாதிக்கக்கூடாது.
அவருக்கு கொடையை வாங்குறதுக்கு காசு இல்லையே, ஒரு கொடை பிடிக்கிறதுக்கு ஒரு சுதந்திரமே இல்லையே.
இல்லை என்கிட்ட இருக்கு சார், ஏன் என்கிட்ட இருக்கிற கொடையை நான் வச்சுக்கிறேன் சார்.
அப்படின்னும் போது அவர்கிட்ட போய் நீங்க பந்தாவா கொடை வச்சீங்கன்னா அது எப்படி? ம். அவங்ககிட்ட விரிக்கிறதுக்கு கொடை இல்லையே.
கொடை அவரை போய் குத்தும் போது தான் அவரோட உரிமை.
ம்.
இப்போ என் கை சார், இதில் அப்படி நீட்டுறேன்னா என் கையை நான் நீட்டிப்பேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அப்போ இவர் மேலே இடிக்கிற போது அவரோட சுதந்திரத்தில் என்னோட கை தலையிடுது இல்லை.
நீங்க ஒரு கொடையை வச்சுக்கிறீங்க, சாதி கொடைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொடையை விரிக்கிறீங்க, நான் பெருமையா, நான் வந்து ஆண்ட பரம்பரை, நான் வந்து இந்த பரம்பரை, இதுல இருந்து வந்தேன்.
அது இன்னொருத்தரை இடிக்கக்கூடாதுன்றேன்.
ஆ. இப்-, இப்போ அதே கீழே இருக்கிறவர்கள் என்ன கொடையை விரிப்பாங்க?
அது இடிக்கும் போது தான் பிரச்சனை.
இதே மனித மலத்தை அள்ளக்கூடிய இதே சமூகத்தில் மனிதன் மலத்தை மனிதன் தான் சுமக்கிறான். அவன் ஒரு சாதிய படையில இருக்கான். சாதிய பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும் எந்தெந்த சாதிய படையில வந்து இந்த ஒரு இழிவான வேலைகள் செய்வாங்க. அவன் எந்த கொடையை விரிப்பான்?
இல்லை, நான் வந்து அவனை எதிராக பார்த்தா தானே தப்பு.
ம்.
நான் ஏன் பெருமையை சொல்கிறேன்? இப்போ நீங்கள் சரி, இப்போ இதை இப்படி பேசுவோமா?
ம்.
இப்போ ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிறாரு, யாராவது உன்னை நீ யாருன்னு கேட்டால் நான் பறையன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு.
பறையர்னு சொல்லு. ம்.
அப்போ அது வந்து தப்பா
அயோத்திதாச பண்டிதர் அதே திராவிடர்னு தானே சொல்ல சொல்லியிருக்காரு.
சார்? அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம்.
அவர் கால்டுவெல் புத்தகத்தை படிச்சுட்டு அவர் வந்து அயோத்திதாசர் அதை சொன்னார்.
ம். ம்.
இப்போ அயோத்திதாசர் என்ன சொல்கிறாரு? தமிழ் உட்பட பல மொழிகளை சிவன் தான் உருவாக்கினார்னு சொல்கிறாரு.
இப்போது வந்து அம்பேத்கர் தலித் என்பதற்கு ஒரு விஷயம் சொன்னாரு.
இருங்க, நீங்கள் அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆ.
சிவன் தான் எல்லா மொழிகளையும் உருவாக்கினார் அயோத்திதாசர் தன்னோட ஆய்வில் சொல்கிறாரு.
ம்.
அதை ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, இல்ல.
அப்புறம் சார், அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு அது மாதிரி மாறும் சார்.
ம். ம்.
அப்போ திராவிடன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ரெட்டமலை சீனிவாசன் வந்து திராவிடன்னு சொன்னாரா?
ம். பறையர்னு சொன்னாரு.
அப்போ ஒரு ஒரு காலத்தில் மாறி மாறி வருது இல்லை.
ம்.
அப்போ வந்து அயோத்திதாசர் தான் அறிவாளி, ரெட்டைமலை சீனிவாசன் கொஞ்சம் கம்மி தான் சொல்ல முடியுமா?
நிச்சயம் இல்ல.
அப்புறம் அதால் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
ம்.
இப்போது இப்போ நீங்கள் இப்போ சரி, இப்படி நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து பறையர் பேரவைன்னு ஒரு சங்கம் இயக்க வச்சுருக்கேன்னு வச்சுங்களேன்.
இயக்கம்.
இப்போ ஒருத்தனை ஒரு ரோட்டுக்குள்ளே போக விட, இப்போ நம்ம ஐயாவே எடுத்துமே, ஐயா நாயுடுக்கிறாரு.
ம்.
இப்போ இந்த நாயுடு சங்கம் நாயுடு பேரவைன்னு ஒன்று வச்சுருக்காரு. நாயுடு பேரவை சார்பாக ஒரு எஸ்சி ஒரு தெருவுக்குள்ளே போனால் ஐயா ஆட்கள் பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை ஐயா பிரச்சனை பண்ணுறாரு. இப்போ என்கிட்ட வந்து ஆமாம் ஐயா இப்போ என்கிட்ட வந்து சொல்கிறான்னு வச்சுக்க, ஏய் என்னடா இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லிது, அது ப்ரைவேட் ரோடா பப்ளிக் ரோடா, ஊராட்சி ரோடா பஞ்சாயத்து ரோடா கவர்மெண்ட் ரோடா எந்த ரோடா?
ஐயா நிச்சயம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். என்னங்க?
இல்லை கவர்மெண்ட் ரோடு தானே, அதுக்குள்ளே நாயுடோட ஆட்களை விட மாட்டாங்கன்னா அதை உடை வைக்கிற வேலை செய்பவன் இந்த மூர்த்தி.
ம்.
அதை விடக்கூடாதுன்னு வேலை செய்பவர் காமாட்சி நாயுடு.
ம்.
அப்போ அவரும் ஒரு சாதி சங்கம், நானும் ஒரு சாதி சங்கம், ரெண்டு பேரும் ஒன்றாயிடுமா?
நிச்சயம் இல்ல.
நான் விடுதலை வேண்டி நிற்கிறவன், இவர் விடுதலையை தடுக்கிறவர், ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவோமா?
ம். ம்.
அப்போ நீங்கள் பொத்தாம் பொதுவா சாதி பெருமை பேசாதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சாதி டிஸ்கிரிமினேஷன் காட்டாதீங்க அப்படின்னு ஒன்றா சொல்லாமே தவிர குடிப்பெருமைங்கிறது அவன் குடி நல்ல குடின்னு சொல்லிக்கிறான், அவ்வளோதான்.
ம்.
என் குடி நல்லதுன்னும் போது நான் நாயுடு குடி கெட்ட குடி அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே தவறு.
ம். ம். ம்.
அதை எப்படி நீங்கள் பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியும்?
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இன்றைக்கி ஒரு தமிழ் தேசிய அரசியல் வந்த பிறகு ஒரு ஐடென்டி தேவைப்படுது. இப்போ சாதி ஐடென்டி இல்லை, நாம் யார் தமிழர்கள்ன்ற ஒரு ஐடென்டி இங்கே தேவைப்படுது.
என்ன சாதி ஐடென்டிட்டியா? ம். அதுக்கு எங்க டிஎன்ஏ எடுப்பீங்க? சாதியில இருந்து தானே?
சாதியிலேருந்து தான்.
ம்.
இப்போது தமிழர் அல்லாதவர்கள் நான் தமிழர் நான் தமிழர் நான் தமிழ்னு பல பேர் இங்கே சொல்கிறான்.
ம்.
அப்போ யாரா உண்மையான தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் யார் என்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நமக்கு தேவைப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் இந்த ஐடென்டிஃபிகேஷன் எல்லா மாநிலங்களும் பின்பற்றப்படுகிறது.
யார்? ம். தன்னுடைய மொழியை தூக்கி எறிந்து இந்த மொழிக்கு வந்து சேவை செய்தவர்கள் திருக்குறளாகட்டும், சங்க இலக்கியங்களாகட்டும், இந்த இலக்கிய அ புலமைகளே நீங்க எடுத்துக்கிட்டா எல்லாமே மாற்று மொழிக்காரர்கள் கொடுத்தது.
சரி சரி இருக்கட்டும், வாழ்த்துவோம்.
அவர்கள் அதே தான் சொல்றேன். அவர்கள் தங்களை அ தமிழர்களாவே ஏத்துக்கிட்டாங்க. வீரமாமுனிவர்ல இருந்து எல்லாருமே அதே தான். இங்க ஒரு தமிழ் மாணவன் சாகிறான், ஜியு போப் எப்படி தன்னுடைய கல்லறையில எழுதி வச்சு ச செத்தாரோ அது மாதிரி தானே தன்னுடைய மொழியை தூக்கி எறிகிறான்.
சரி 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 சரி
என்னுடைய சிந்தனையும் என்னுடைய கனவும் எதுல நான் காண்றேன், எதுல யோசிக்கிறேன்னு ஒண்ணு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கலப்பும் அவன் தமிழன் தானே.
தமிழன் சரிங்க.
ம்.
நீங்கள் இப்போ அந்த கலாச்சாரத்தை மறந்தவர்கள், மொழியை மறந்தவர்களை நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க.
ம். ம்.
ஆனால் மொழியோடு ஒட்டி கொண்டு கலாச்சாரத்தை வாழ்ந்து கொண்டு வெளியில் நான் தமிழன்னு போய் சொல்கிறவங்கள நீங்கள் எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
ம். அப்படி.
இப்போ வைகோ இருக்கார், ம் தான் தமிழன் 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 கண்ணாமண்ணான்னு பேசினார்.
ம்.
அவர் வந்து இந்த பழைய இலக்கியங்களை பேசுவதில் வைகோவை அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் என்ன நான் நான் தமிழர் புரட்சி புயலா, புரட்சி புயல், எழுச்சி தமிழர், அது இது என்னென்னவோ சொல்லியிருந்தார்.
ம். ம்.
ஒரு காலகட்டத்தில் இந்த பிரிவினைவாதம் பேசப்பட்டது. பிரிவினைவாதம் இல்லை, இந்த டிஃப்ரென்ஷியேட் பேசப்பட்டது.
ம்.
இங்கே பல பேர் தமிழ் என்ற பொருளில் நம்மளை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு பேசப்பட்டு ஒரு நெருக்கிற போது அவர் என்ன சொல்கிறாரு? ஆமாம், நான் தெலுங்கன் தான், ஆனால் நான் இந்த தமிழுக்கும் தமிழருக்கும் செய்தது ஏராளம் ஏராளம்னாரு.
ம்.
யோ, இதை நீ முதல்ல சொல்லிட்டு போயிருக்கலாமையா. நான் வந்து தெலுங்கர் தாங்க, ஆனால் நான் வந்து தமிழ் மீது தீரா காதல் பற்றுக்கொண்டு நான் தமிழுக்காக இது இதை செஞ்சுருக்கேன். நீ ஏன் ஆரம்பத்தில் சொல்லலை? நீ ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளான பிறகு ஆமாங்க நான் அவரு தாங்க. இப்போ நீங்கள் விஜயகாந்த் எடுத்துங்க. விஜயகாந்த் உடனே என்ன சொன்னாங்க, மதுரையில் பிறந்தார், ஏன்னா கருப்பாக இருக்கிறவன நம்பாள் அப்படின்னு நிறைய பேர் போனான்.
ம். ம். ம்.
அப்போது அவரோட பதாகையில், அவரோட விளம் அந்த கட்சி போர்டுகளில் தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இல்லடா. ம்.
ஏன் உன்னை யார் கேட்டா? அப்போது இதுக்கு பின்னால் யாரெல்லாம் இங்கே தமிழன் தமிழன்னு கத்துக்கின்னு ஓடுறானோ அவனை உத்து பார்த்தா அவன் தமிழன் அல்லாதவனாக இருக்கிறான்.
ம்.
அப்போது இங்கே இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களும் நாங்கள் தான், நான் தான் தமிழன தலைவர், நான் தான் பக்கா தமிழன், நான் தான் பச்சை தமிழன், நான் தான் மஞ்சா தமிழன், நான் தான் சிவப்பு தமிழன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்கல்ல, அந்த சொல்லுவர்களை பார்க்கிற போது அவர்கள் தமிழர் அல்லாதவராக இருக்கிறதால நமக்கு இந்த அந்த பாகுபாடை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம். நம்ம வந்து மற்ற ஸ்டேட் மாதிரியப்பா மற்ற ஆளுங்கெல்லாம் ஓடுங்கப்பா அப்படிலாம் நம்ம சொல்ல வரல. Just we want to know that யாரெல்லாம் தமிழன்னு தெரியும் நமக்கு, அவ்வளோதான்.
உங்களுடைய இந்த மௌனமே வந்து இவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாத்தையும் ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஒரு டிஃபரெண்ட் இருக்கா?
இவர் என்ன ஒரு அப்பா விட்டு சொத்தாயா?
தமிழ்ங்கிறது ஒரு அப்பா வீட்டு சொத்தா என்னமோ அவர் பேசுகிறாருன்னு நீ கேட்குற.
ஏன் ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா சொத்தா?
ஆ, உங்கள் அப்பா வீட்டு சொத்துனா நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளியில் கொண்டு வராதீங்க.
ஆமாம், எங்கள் அப்பா சொத்தா? ஆமாம், எங்கள் அப்பா வீட்டு சொத்து. இந்த நாடே எங்கள் எங்கள் அப்பா வீட்டு சொத்து தான்.
ஆ, நாடு எங்கள் நாடு, உங்கள் நாடு இல்லை, எங்கள் நாடு.
ஆ உங்கள் நாடுனா
எங்கள் நாடுன்னா வாழுகின்ற இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான நாடு.
யாரு?
ஏ எல்லாம் தான், எனக்கு, அவருக்கு, அவருக்கு, இவருக்கு, உங்களுக்கும் தான்.
ஆ ஆ
நீங்கள் தான் பிரித்து பேசுகிறீங்க, தமிழை கத்திரிக்கான்னு என்ன என்ன பேசுகிறீங்க?
இங்கே யாரும் இப்போ மொழிவாரி மாகாணம் பிரிக்கப்பட்ட போது சார், இப்போ நான் இப்படி சொல்கிறேன் சார், இங்கே பாருங்க.
என்ன மொழிவாரி ராஜ்யங்கள் பிரித்தாங்க?
ஏங்க எங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? இப்போ இப்போ நான் இதுக்கு போய் சொல்லிட்டேன்.
சும்மா
எங்களுக்கு பிரச்சனையே ஆந்திராவில் ஆளுங்கட்சி தெலுங்கனா இருக்கிறான், எதிர்கட்சி தெலுங்கனா இருக்கிறான். கர்நாடகாவில் ஆளுங்கட்சி தெலுங்கு கன்னடனா இருக்கிறான், எதிர்கட்சி கன்னடனா இருக்கிறான். கேரளாவில் அப்படி தான் எல்லாமே மலையாளி. ஏண்டா இங்கே மட்டும் என்னையா பிரச்சனை?
இல்ல, மொழி மட்டுமே வந்து மனித பிரிவினை வந்து சேர்த்துரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த சமூகம் அந்த ரேஸ் கன்னடியன் ரேஸாக இருக்கிறான், கன்னடனா இருக்கிறான், இங்கே மட்டும் ஏன் இல்லை?
ம். ம். ம்.
இதை கேட்டால் இவங்களுக்கு நொட்டுது.
என்ன நொட்டுது? இப்போ நான் நாங்கள் தமிழன் இல்லாமல் யாருங்க?
இல்ல, இங்க கலப்புல இருந்து இங்க என்ன மாறுச்சுன்னு கேக்குறேன்.
எங்களை என்ன இல்லை ஏ இருக்கண்ணு, தமிழன் இல்லைங்கிறது எந்த டிஎன்ஏல
ம்.
தமிழ்நாட்டின் நலன்கள் விட்டு கொடுக்கப்படுவதற்கு இதுதான் காரணம்னு நான் சொல்கிறேன்.
கண்டுபிடிச்ச? ஆமாம்,
இப்போ நீங்கள் கே கே இப்போ கர்நாடகாவில் தண்ணி பிரச்சனை வருது சார்.
ம்.
சார் ஒட்டு மொத்தமாக எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்து வாங்க டெல்லி போன்றான்ல, இதை இவங்களை போக சொல்லுங்கள். சட்டத்துக்கு புறமா நான் தண்ணி தர மாட்டேன்றான், உன்னால் கேட்க முடியுதா? அதே ஒரு தமிழ் ஆட்சி இருந்தா ஏய் என்ன பிரச்சனை பண்ணுற?
கேட்டுருவான்றீங்களா?
இங்கே பாரு, நீ வந்து எனக்கு தண்ணி தர மாட்டேன்ற, எங்க
அவர் போகிற போக்கில் தமிழ் ஆட்சி இருந்திருந்தான்னா இப்போ நாங்கள் தமிழன் இல்லாமல் நாங்கள் என்னையா?
ம். அதை தான் நான் அடுத்து கேட்க வந்தேன்.
என்ன நீ இங்கே ஊழ் ஊழுன்னுக்கிட்டு இருக்க?
சார் ஏ எங்கள் அப்பா நல்லவன்னா அப்போ எங்கள் அப்பா திருடுனா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்?
ஆ,
அதாவது இங்க தமிழனாக இருந்தால் தூய தமிழ் இல்ல தமிழன் ஆள வேண்டும் என்கின்ற ஒரு இது இருந்தால் திமுகவை வந்து அவர் தமிழர் கட்சியாக பார்க்கவில்லை.
இங்கே பாரு, தமிழ்
இங்க ஆளுகின்ற எல்லா ஒரு கலப்பிலையும் அவர் தெலுங்கர்கள் ஆளுறாரு அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறார்.
அவர் அவருடைய வாதம் முழுமையான தவறான வாதம்.
ஏத்துக்கிறீங்களா?
தமிழர்கள் அல்லாதவர் ஆள்றாங்க. இப்போ
இங்கே பாரு, இந்த நாடு தமிழ்நாடு, இங்கு திராவிட மொழிகள் பேசுகிற குடும்பங்கள் இருக்குது. இது திராவிட நாடு.
வேற எங்க எங்க பேசுறது இருக்கு?
எங்கேயோ இருக்குது இல்லைங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை.
ஆ
இங்கே நாங்கள் இருக்கோம், நாங்கள் நேற்று இன்னைக்கு இல்லை, பல்லாயிரம் ஆண்டு காலமாக இருக்கோம்.
என் ஊர்ல என் ஊர்ல இருந்து எல்லாத்தையும் பிடுங்கி மற்றவன் தின்றான்னு தான் இங்கே பிரச்சனையே.
அதெல்லாம் கிடையாது. அது நீ பண்ணுங்க, நீங்கள் போங்க.
ஆ
உங்களுக்கு எங்கேயாவது இந்த லெமோரியா கண்டன்னு ஒன்று இருந்துச்சு, அதான் போங்க, அங்கே லெமோரியா கண்டத்துக்கு போங்க.
சார் இப்போ இங்கே பாருங்க, நான் ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. இப்போ இப்போ வந்து தமிழ் கே கர்நாடகாவில் பத்தொம்போது சதவீதம் தமிழர்கள் இருக்காங்க சார். யாரும் போய் அங்கே குடியேறலை, பூர்வ குடிகள் தான். பத்தொம்போது சதவீதத்துக்கான பிரதிநிதித்துவம் அங்கே இருக்கா? இருக்கா சார்? சொல்லுங்கள், இருக்கா? அப்படி இருந்திருந்தா அதை நான் வரவேற்கிறேன். ஏப்பா நம்ம ஊர்லேயும் அவங்களாம் இருக்கிறாங்க, அவங்க பத்து அமைச்சர் இருக்கிறாங்க. இப்போ கர்நாடகாவில் நம்ம பத்தொம்போது சதவீதம் இருக்கோம்ல, நம்மளுக்கும் ஆளுங்கள்லாம் அங்கே இருக்கிறாங்கல்ல அப்படின்னு நான் ஒத்துக்கலாம் சார். எல்லா ஊர்லேயும் இது மறுக்கப்படுகிற போது நான் மட்டும் நான் இழிச்சு வாயினா? இந்த சிந்தனை இன்னைக்கு வந்திருக்குல்ல, அதுதான் இவங்களுக்கு சிக்கலை.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பயந்தமைக்கு நன்றிகள். நன்றிகள்.
நன்றி.